அதுல ஒரு இடத்துல கூட சொன்னாங்க, அவங்க ஃபேமிலியை நினைச்சு, ராவணனுடைய ஃபேமிலியை நினைச்சு தான் நான் ரொம்ப பயப்படுவேன், அவங்க அம்மாலாம் கால் பண்ணி ஏதாவது பேசுவாங்க, இவன் டென்ஷன் ஆவான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
பண்ணிடுவோம். பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருப்போம், ஐயோ வீட்டுல என்ன சொல்ல போறேன்.
எல்லா பேரண்ட்ஸுமே அப்படிதான். இதுல நம்ம எதுவும் தலையிடக்கூடாது, அவங்க குடும்பத்துடைய விருப்பம். பட் இது ராவணனுடைய குடும்பத்துக்கு இல்லை, ஒட்டுமொத்த பேரண்ட்ஸுக்குமே நான் ஒரு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். குழந்தைங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்குறீங்க, செருப்பை வாங்கி கொடுக்குறீங்க, ஏன் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் படிப்பை கூட அவங்களே சூஸ் பண்ண வைக்கிறீங்க. எல்லா முடிவுகளையும் எல்லா தேர்வுகளையும் அவங்கள செய்ய விட்டுட்டு கல்யாணம்னு வரும்போது மட்டும் உங்களுடைய விருப்பத்தை மட்டுமே மனசுல வச்சு செயல்படுறது எனக்கு நல்லதா படலை. ஜாதி மதம் இதெல்லாம் வாழக்கூடியவர்கள் முடிவெடுக்க வேண்டியது, தேவையா இல்லையான்னு. அந்த இடத்துலையும் கொண்டுட்டு வந்து அதை நிறுத்தும் போது அது தப்பா இருக்கும். அதை தவிர்த்துட்டு கேரக்டர் சரியில்லை, இல்லை இவங்க இப்படித்தான், இவங்களோட போனால் லைஃப் நல்லா இருக்காது, அவங்க ஃபேமிலி அந்த மாதிரி, ஃபேமிலி அந்த மாதிரின்னு சொன்னாலுமே கூட வாழ போகிறது அந்த ரெண்டு பேரும் தான். ஸோ அவங்கள பற்றி தான் நம்ம யோசிக்கணும். நம்ம பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா, ஒரு நாள் ஒரு நாள் வாழ்ந்தாலும் அந்த பிடிச்சவங்களோட வாழக்கூடிய அந்த வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அது சொர்க்கம். நீங்கள் கட்டாயப்படுத்தி காயப்படுத்தி மனசில் இருக்கக்கூடிய காதலை மறைச்சி காதலியை காதலனை மறந்து பிணமாக வந்துட்டு நகர்ந்து போய் ஒரு திருமணம் முடிக்கிறதுங்கிறது வேதனையிலும் வேதனை. அந்த வேதனையை எந்த பேரண்ட்ஸும் உங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுத்துறாதீங்க. உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் சந்தேக கண்ணோட்டத்துல தான் பேசிக்கிட்டு இருக்கோம், எதுவும் கன்ஃபார்ம் இல்லை, அப்படித்தானே? கன்ஃபார்ம் ஆகுதுங்கிற பட்சத்துல பேரண்ட்ஸா நீங்க கண்டிப்பா ஒத்துக்கணும். இன்னொரு மகனா நான் கேட்கறேன்னு நினைச்சுக்கோங்க. எங்க வீட்டு ஆஷா போட்டுக்காக நான் வந்துட்டு எங்க ராவணனை வந்துட்டு பொண்ணு கேட்கறதா கூட வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.